இஸ்ரேலிய கப்பலை பறிமுதல் செய்த ஈரான். பாலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமையை பாதுகாப்பது ஒரு கூட்டு பொறுப்பாகும், பல நாடுகளின் தலைவர்கள் சுட்டிக்காட்டு. எலான் மஸ்கின் கால்களை முத்தமிடும் டொனால்டு ட்ரம்ப் வெளியான வீடியோ. இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டரில் ஆறு தசம் ஒன்றாக பதிவு. போலி கோல் சென்டரிலிருந்து ஆயிரக்கணக்கான சீன இளைஞர்கள் மீட்பு, நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிப்பு. வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்கும் திட்டம், விசா வழங்குவதில் புதிய விதிமுறை. கியூபெக்கில் ஐம்பத்தி எட்டு இடங்களில் பறவை காய்ச்சல், பலர் பாதிப்பு. israel மற்றும் ஈரான் இடையேயான மோதல் கடந்த சில மாதங்களில் அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முதலாம் தேதி சிரியாவில் டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரக வளாகத்தில் israel குண்டு வீசுவதன் மூலம் பல ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலாக ஈரான் மற்றும் அதன் ஆதரவு அமைப்புகள் இஸ்ரேலிய கப்பலான எம் எஸ் சி ஏரிஸ் கப்பலை பறிமுதல் செய்து பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இஸ்ரேலுக்குள் தாக்குதலை மேற்கொண்டன. இத்தகைய தாக்குதலுக்கு israel சிரியா மற்றும் ஈரான் மீது பதிலடி தாக்குதல்களை பத்தொன்பது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கியது. மேலும் ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பதட்டங்கள் அதிகரித்தன. இந்த நிலையில் அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஈரான் israel மீது தொடர் ஏவுகணை தாக்குதல்களை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஈரானிய புரட்சிக்கு பிறகு ஈரான் அரசு israel மீது கடுமையான எதிர்நிலைப்பாட்டை எடுத்தது. இது மத்திய கிழக்கில் உள்ள ஏனைய இஸ்லாமிய நாடுகள் மற்றும் குழுக்களிடம் ஈரான் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பெற தொடங்கியது. இந்த மோதலில் தொடர்ச்சியான தாக்குதல்களால் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் அதிகரித்து வருகின்றது. அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், பிரான்ஸ் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் இஸ்ரேலை பாதுகாக்க ஈரானிய ஆளில்லா வான்கலங்களை இடைமறித்து தாக்கின. சிரியா சில இஸ்ரேலிய இடைமறிப்பான்களை சுட்டு வீழ்த்தியது. மேலும் இப்பகுதியில் உள்ள ஈரானிய ஆதரவு குழுவினரும் இஸ்ரேலை தாக்கினர். இந்த மோதலின் நிலைமையை பொறுத்து எதிர்காலத்தில் மேலும் தாக்குதல்கள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் முடிந்ததும் எட்டு ஆண்டுகளுக்கு காசா பகுதியை நிர்வகிக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாஜர் லாபிட்டின் அழைப்பை எகிப்து நிராகரித்ததாக சவுதி அரேபியாவின் அல் அரேபியா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. காசாவை பாலஸ்தீனியர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும் என்றும் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதி அதன் குடியிருப்பாளர்களை கட்டாயமாக இடம்பெயர்க்காமல் மீண்டும் கட்டப்பட வேண்டும் என்றும் எகிப்திய வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. முன்னதாக வாஷிங்டன் டிசியில் போருக்கு பிந்தைய காசாவிற்கான திட்டத்தை லாபிட் முன்வைத்தார். பாரிய கடன் நிவாரணத்திற்கு ஈடாக எகிப்து அந்த பகுதியை நிர்வகிக்க வேண்டும் என்று கூறினார். தீர்வு என்னவென்றால் காசா பகுதியை நிர்வகிக்கும் பொறுப்பை எகிப்து எட்டு ஆண்டுகளுக்கு ஏற்கும், அதை பதினைந்து ஆண்டுகளாக நீடிக்கும் வாய்ப்பு உள்ளது என அவர் ஜனநாயக பாதுகாப்பு அறக்கட்டளை சிந்தனை குழுவிடம் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் அதன் வெளிநாட்டு கடனை சர்வதேச சமூகம் மற்றும் பிராந்திய நட்பு நாடுகள் செலுத்தும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் தென்னாப்பிரிக்கா, மலேசியா மற்றும் கொலம்பியா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேலின் சர்வதேச சட்டமீறல்களுக்கு தண்டனை விலக்கு அளிப்பதை முடிவுக்கு கொண்டுவர கோரி ஒரு கூட்டு கட்டுரையை எழுதியுள்ளனர். சர்வதேச சட்டத்தை அமல்படுத்த நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் அல்லது அதன் சரிவை ஆபத்தில் ஆழ்த்த வேண்டும் என தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா, மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மற்றும் கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ ஆகியோர் வெளியுறவு கொள்கை இதழில் எழுதினர். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதல், காலனித்துவ ஆட்சி, கிளர்ச்சி எதிர்ப்பு மற்றும் நிறவெறி உள்ளிட்ட அவர்களின் சொந்த நாடுகளின் வரலாறுகளில் இரண்டு அத்தியாயங்களை எதிரொலிக்கிறது என தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நாங்கள் வெவ்வேறு கட்டங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் இதுபோன்ற குற்றங்களில் மெத்தனம் என்பது உடந்தையாக இருப்பது என்ற நம்பிக்கையை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். பாலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமையை பாதுகாப்பது ஒரு கூட்டு பொறுப்பாகும். இந்த கட்டுரையை ஹேக் குழுமத்தின் தலைவரான வர்ஷா காந்திகோட்டா மற்றும் நெல்லுட்லா இணைந்து எழுதியுள்ளார். இந்த குழு இஸ்ரேலின் குற்றங்களுக்கு பொறுப்பு கூறலை தொடர தீர்க்கமான ஒருங்கிணைந்த நடவடிக்கை எடுக்கும் எட்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. சர்வதேச நீதிமன்றத்தில் israel இனப்படுகொலை செய்ததாக தென்னாப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கு போன்றது இது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அலுவல்களில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எலான் மஸ்கின் கால்களை முத்தமிடும் வீடியோ ஒளிபரப்பாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட அந்த வீடியோவின் மீது உண்மையான ராஜா வாழ்க என எழுதப்பட்டுள்ள நிலையில் இந்த வீடியோவை உருவாக்கியது ஜார் என்பது பற்றி எந்த தகவலும் வெளியாகவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு அலுவலக தொலைக்காட்சியில் இந்த வீடியோ ஒளிபரப்பானது எப்படி என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. சிலர் இணைய சேவைகள் ஹேக் செய்யப்பட்டு வீடியோ ஒளிபரப்பப்பட்டு இருக்கலாம் என கூறும் நிலையில் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்து எச்யூடி துறை செய்தி தொடர்பாளர் கே சி லோவர்ட், வரி செலுத்துவோர் பணம் மற்றும் நேரம் வீண் விரயமானது, இதில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் ஆறு தசம் ஒன்றாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவல்களில் இன்று காலை குறித்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் இது வடக்கு சுலவேசி மாகாணத்திற்கு அருகில் கடலோரத்தில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நிலநடுக்கம் ரிக்டரில் ஆறு தசம் பூஜ்ஜியமாக பதிவாகி இருப்பதாகவும் சுனாமி ஏற்படுவதற்கான சாத்தியம் இல்லை என்றும் கூறியுள்ளது. மேலும் முன்னதாக கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சுலவேசியை உலுக்கிய ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் காரணமாக நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போலி கால் சென்டரிலிருந்து ஆயிரக்கணக்கான சீன இளைஞர்கள் சமீபத்தில் மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மியன்மார், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் சமீப காலமாக போலி கால் சென்டர் மோசடி அதிகளவில் அரங்கேறுகின்றன. இதற்காக நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை என்று ஆசை வார்த்தை கூறி படித்த இளைஞர்களுக்கு வலை விரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அங்கு சென்ற பிறகு பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை வாங்கி வைத்துக் கொண்டு இணைய மோசடியில் ஈடுபட அவர்கள் கட்டாயப்படுத்துவதாகவும், இதில் பெரும்பாலும் சீன தொழிலாளர்களே குறிவைக்கப்பட்டதால் ஆங்கிலம், சீன மொழி தெரிந்த இளைஞர்களை மோசடி கும்பல் அதிகளவில் பணியமர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இது தொடர்பான வழக்கு சீன கோர்ட்டில் நடைபெற்று வந்த நிலையில் குறித்த வழக்கின் விசாரணை நிறைவடைந்த நிலையில் மோசடி கும்பலுக்கு உடந்தையாக செயல்பட்டு நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து சீன கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. கனடாவில் அதிகளவில் வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்கும் நோக்கில் விசா வழங்குவதில் புதிய விதிமுறைகளை அந்த நாட்டு அரசு அமல்படுத்தியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்த நடவடிக்கையால் இலங்கையர்கள், இந்தியர்கள் உட்பட கனடாவில் வசிக்கும் பல்வேறு நாட்டினருக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், குறிப்பாக புதிதாக கனடாவிற்கு வேலை செய்வோர் மற்றும் குடியேற நினைப்பவர்களுக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கனடாவில் வெளிநாடுகளிலிருந்து வந்து தங்கி பயிலும் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களின் விசா நிலையை எந்த நேரத்திலும் மாற்றுவதற்கான அதிகாரத்தை கனடா எல்லைப்படை அதிகாரிகளுக்கு அந்த நாட்டு அரசு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் கனடாவில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர் விசா காலம் நிறைவடைந்த பிறகு அவர் நாட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்று கனடா அதிகாரி நினைத்தால் அவரது விசா காலம் முடியும் முன்பே ரத்து செய்யும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய மாணவர்கள் மற்றும் சட்டப்பூர்வமாக குடியேறுபவர்களுக்கு கனடா மிகவும் விருப்பமான இடங்களில் ஒன்றாகும். தரவுகளின்படி தற்போது கனடாவில் உயர்கல்வி படித்து வரும் இந்திய மாணவர்கள் மட்டும் நான்கு தசம் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர்கள் சட்டப்பூர்வமாக குடியேறியவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டால் அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் கனடாவை விட்டு வெளியேற நோட்டீஸ் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கியூபெக்கில் ஐம்பத்தி எட்டு இடங்களில் பறவை காய்ச்சல் பதிவாகியுள்ளதுடன் மொத்தம் பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு பறவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கியூபெக்கில் உள்ள இரு கோழி பண்ணைகளில் கடந்த நவம்பரில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டது என கனேடிய உணவு ஆய்வு அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இருநூற்றி இருபது இடங்களில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளதுடன் பதினெட்டு மில்லியனுக்கும் அதிகமான பறவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கனடாவில் மனிதனுக்கு முதல் முறையாக பறவை காய்ச்சல் தொற்று உறுதி செய்யப்பட்டது. கடந்த நவம்பரில் பதிமூன்று வயது சிறுமியொருவருக்கு இந்த வைரஸ் தொற்றியது. அவரது உடல்நிலை மோசமடைந்து இரண்டு மாதங்களுக்கு பின் அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியேறினார். கடந்த மாதம் அமெரிக்காவின் லூயிசியானா மாநிலத்தில் ஆவி காய்ச்சலால் பாதித்த ஒருவர் உயிரிழந்தார். இது அமெரிக்காவில் முதல் சம்பவமாக கருதப்படுகின்றது. பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் உள்ள தொற்று நோய் நிபுணர் டாக்டர் டொனால்ட் வின்க் பண்ணை எஜமானர்கள் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். இது பறவைகளுக்கு மட்டுமல்ல மற்ற பாலூட்டிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என கடந்த சில வருடங்களில் நாம் கண்டறிந்துள்ளோம். இதனால் கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா விசா மூலம் பக்ரைனுக்குள் பிரவேசித்து அனுசரணையின்றி அதனை பணியாளர் விசாவாக மாற்ற முடியாது என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் சுற்றுலா விசாவை அனுசரணையுடன் பணி விசாவாக மாற்றுவதை அனுமதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறித்த பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்காக முன்னதாக அறவிடப்பட்டு அறுபது பக்ரைன் தினார் கட்டணமானது தற்போது இருநூற்றி ஐம்பது பக்ரைன் தினாராக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் அமலாகும் வகையில் தொழில் வாய்ப்புக்காக சுற்றுலா விசா ஊடாக பக்ரைனுக்குள் பிரவேசிப்பதனை தடை செய்வதற்கு அந்த நாட்டு உள் விவகார அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.